அன்புடன் பிருந்தாவனம் முதியோர் இல்லத்தில் பணிபுரியும் ஊழியர்கள், இந்த நிறுவனத்தை திறமையாக செயல்படுத்தும் அன்பு சகோதரர் டாக்டர் செந்தில் அவர்களுக்கும், இங்கே பணிபுரியும் ஊழியர்களுக்கும், என்னுடைய மாமனார் மரகதமன்னன், மாமியார் புவனேஸ்வரி அம்மாள், மாமனாருடைய தாயார் தனக்குட்டி அம்மாள் அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு இந்த முதியோர் இல்லத்தில் அன்னதானம் இன்று நடைபெறுகிறது. உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. எனக்கு நிறைவாக இருக்குது. மூன்று முதியோர் இல்லத்தில் இந்த உணவு வழங்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நூறு பேருக்கு. தெரு பேர் நம்ம சொன்னீங்க, அஷ்டலட்சுமி நகர், கிருஷ்ணமாச்சாரிய நகர், இந்த மூன்று நகரத்திலும் நீங்கள் சிறப்பாக நடத்துகிறது வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். மீண்டும் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். வாழ்க B S N L ராஜா, உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.